தையல் கலை என்பது ஒரு பாரம்பரியமான மற்றும் பயனுள்ள கலை வடிவமாகும். இது துணிகளின் துண்டுகளை ஒன்று சேர்த்து பல்வேறு வடிவங்களில் ஆடைகள் மற்றும் உபயோகப் பொருட்களை உருவாக்கும் ஒரு கைவினைத் தொழில்நுட்பமாகும். கீழே தையல் கலை குறித்த முக்கியமான விவரங்கள் தரப்பட்டுள்ளன. தையல் கலை பற்றிய அடிப்படை விவரங்கள். தையல் என்றால் என்ன? தையல் என்பது நூல் மற்றும் ஊசி, நீடில் பயன்படுத்தி துணிகளை ஒன்றுடன் ஒன்று ஒட்டுவது அல்லது வடிவமைப்பது. பயன்பாடுகள்: ஆடைகள் மற்றும் உடைகள் தையல். வீட்டுப் பாவனைப் பொருட்கள், தொள்சீலை, குஷன் கவர், கவுன், பர்தா. அழகுக்கலை பொருட்கள், எம்பிராய்டரி, பேட்ச் ஒர்க். தனித்துவமான வடிவமைப்புகள், டிசைனர் வஸ்திரங்கள். 3. தையலுக்கு தேவையான கருவிகள். ஊசி, நூல், த்ரெட், துணி, ஃபேப்ரிக், தையல் இயந்திரம், சியூயிங் மஷீன், கத்தி, கத்தரிக்கோல், அளவுகோல், மெப்புரோல், பின்கள், பின்ஸ், ஜிகுஜா கருவி. 4. தையல் கற்றல் வாய்ப்புகள். வீட்டிலேயே கற்றுக்கொள்ளலாம். அரசாங்க தொழில்நுட்ப பயிற்சி நிலையங்கள், தனியார் தையல் பயிற்சி மையங்கள், ஆன்லைன் தளங்கள், யூடியூப், உதேம, ஸ்கில்ஷேர். 5. தையல் கலை வகைகள். எம்பிராய்டரி தையல், அழகுக்காக இடப்படும் அலங்கார தையல். ஹேண்ட் தையல், கையால் மட்டும் செய்யப்படும் தையல். மஷின் தையல், தையல் இயந்திரத்தின் உதவியுடன். பட்ஃபிங், பேட்ச் ஒர்க், துணி துண்டுகளால் வடிவமைக்கப்படும் வேலை. தையல் கலை கற்றலால் கிடைக்கும் நன்மைகள். சுயதொழில் வாய்ப்பு, புடவை மாற்றம், ஆடை உருவாக்கம். வீட்டிலேயே பணம் சம்பாதிக்கும் திறன். கிரியேட்டிவிட்டி வளர்ச்சி. தேவைக்கு ஏற்ப ஆடைகளை மாற்றும் திறன். தொடக்க கட்டத்தில் கற்றுக்கொள்ள வேண்டியவை: ஊசியின் பிடித்தல், நேர்கோடு தையல், பட்டன் தையல், பைப்பிங் வேலை, ஆடைகளை அளவுக்கு செய்தல். இது தையல் கலை பற்றிய முழுமையான ஒரு அறிமுகம். விரிவாக கற்றுக்கொள்ள விரும்பினால் குறிப்பிட்ட வகை, embroidery, hand work, machine work எது என்று சொல்லுங்கள், அதன்படி மேலும் உதவுகிறேன். தையல் கலை என்பது ஒரு பாரம்பரியமான மற்றும் பயனுள்ள கலை வடிவமாகும். இது துணிகளின் துண்டுகளை ஒன்று சேர்த்து பல்வேறு வடிவங்களில் ஆடைகள் மற்றும் உபயோகப் பொருட்களை உருவாக்கும் ஒரு கைவினைத் தொழில்நுட்பமாகும். கீழே தையல் கலை குறித்த முக்கியமான விவரங்கள் தரப்பட்டுள்ளன. தையல் கலை பற்றிய அடிப்படை விவரங்கள். 1. தையல் என்றால் என்ன?
தையல் என்பது நூல் மற்றும் ஊசி, நீடில் பயன்படுத்தி துணிகளை ஒன்றுடன் ஒன்று ஒட்டுவது அல்லது வடிவமைப்பது. 2. பயன்பாடுகள். ஆடைகள் மற்றும் உடைகள் தையல். வீட்டுப் பாவனைப் பொருட்கள், தோள்சீலை, குஷன் கவர், கவுன், பர்தா. அழகுக்கலை பொருட்கள், எம்பிராய்டரி, பேட்ச் ஒர்க். தனித்துவமான வடிவமைப்புகள், டிசைனர் வஸ்திரங்கள். 3. தையலுக்கு தேவையான கருவிகள். ஊசி, நூல், த்ரெட், துணி, ஃபேப்ரிக், தையல் இயந்திரம், சியூயிங் மஷீன், கத்தி, கத்தரிக்கோல், அளவுகோல், மெப்புரோல், பின்கள், பின்ஸ், ஜிகிஜா கருவி. 4. தையல் கற்றல் வாய்ப்புகள். வீட்டிலேயே கற்றுக்கொள்ளலாம். அரசாங்க தொழில்நுட்ப பயிற்சி நிலையங்கள், தனியார் தையல் பயிற்சி மையங்கள், ஆன்லைன் தளங்கள், யூடியூப், உதேம, ஸ்கில்ஷேர். 5. தையல் கலை வகைகள். எம்பிராய்டரி தையல், அழகுக்காக இடப்படும்.